ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்துட்டு லீவ் எனக்கு. ஸோ வந்துட்டு கோல்டு சோக்குக்கு வந்து நானும் என்னோடய ஃப்ரெண்டும் போயிருந்தோம். அவங்க வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக, இவ்வளோ நாள் அவங்க பண்ண சேவிங்ஸ்லேருந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு செயின் வாங்குறதுக்காக கோல்டு சோக்கு வந்து போயிருந்தோம். அப்போ நானும் கூட போயிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னென்னா, நமக்கு வந்து மெட்ரோவில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் வந்து நமக்கு 7 திரம்ஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் மெட்ரோவில் தான் அது மாதிரி போனோம். மெட்ரோவில் போயிட்டு கோல்டு சோக் போயிட்டு, அது மாதிரி நம்ம கோல்டு சோக் போன உடனே ஃபஸ்ட்டு எங்கே போகிறது அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்தே நிறையா ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்குது. பட் வந்து ஓல்டு கோல்டு சோக்குன்னு சொல்லிட்டு கேட் 3ன்னு இருக்கும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரோ மேக்கிங் சார்ஜஸில் வந்து நிறையா ஷாப் இருக்குது. இப்போது நாங்கள் செயின் வாங்கின ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மேக்கிங் சார்ஜஸோட ஒரு ஒரு கிராமுக்குமே வந்துட்டு அதோட ரேட்லேருந்து -3 திரம்ஸ் வந்து கம்மி பண்ணியும் கொடுத்தாங்க. அந்த பெனிஃபிட்டுமே இருந்தது. ஸோ நம்ம கேஷாக பே பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் கார்டை விட, கார்டுனா உங்களுக்கு சார்ஜஸ் வரும். அந்த சார்ஜஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு சேதார செய்கூலி மாதிரி ஆகிடும். ஸோ இங்கே மேக்கிங் சார்ஜஸ் எதுவுமே இல்லாதனால கேஷாக கொடுத்தா தான் நமக்கு பெனிஃபிட். கேஷ்னால் இன்றைக்கோட கிராமோட அவங்க அதுலேயும் இருந்தும் ஒரு 3 திரம்ஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆஃபர் மாதிரி போடுறாங்க. ஸோ நீங்கள் ஜுவல் வாங்க போகிறீங்க அப்படின்னா கேஷாக கொண்டு போங்க. அப்படி இல்லாட்டி கூட அந்த ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ் நாங்கள் வாங்கினது ஒரு அன்வர்னு சொல்லி ஒரு ஷாப். அந்த ஷாப்க்கு ஆப்போசிட்லேயே பார்த்தா ஏடிஎம் இருக்குது. நம்ம அங்கேயே கூட போயிட்டு அமௌண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் ட்ராவல் பண்ணும்போது சேஃப் இல்லைன்னு நினச்சா, துபாயில் அந்த மாதிரி இல்லை, ரொம்பவே சேஃப் தான். இருந்தாலும் அப்படி யோசித்தீங்கன்னா அங்கே போய் கூட எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்தது நேற்று கோல்டு சோக் போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கோல்டு வாங்கணுன்னா நிறைய டிசைன்ஸ் இப்போ நம்ம இந்தியாவில் இருக்க கோல்டு தான் இங்கேயும் இருக்குது. பட் நிறையா வெரைட்டிஸ், நிறையா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு தடவை போயிட்டு துபாயில் இருந்தீங்கன்னா ஊருக்கு போகும்போது உங்களோட சேவிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். இப்போல்லாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye.